Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பச்சை பட்டாணி புலாவ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். புலாவ் செய்ய தேவையான பொருட்கள், நான் ஒரு கப் அளவுக்கு புல்லட் அரிசியை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு 4 மணி நேரம் போல் ஊற வச்ச பச்சை பட்டாணி, 2 பெரிய சைஸ் தக்காளி, 2 பெரிய சைஸ் வெங்காயம், 5 பச்சை மிளகாய், 3 துண்டு பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய், அது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சிடலாம். ப்ரெஷர் குக்கர் நல்லா சூடானதுமே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அது கூட நம்ம 4 பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கூட நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட நம்ம 4 மணி நேரம் போல் ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரப்போ கலந்து விட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரில் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் நம்ம ஓப்பன் பண்ணி சாதத்தை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பச்சை பட்டாணி புலாவ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.